Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒட்டுமொத்தமா ராஜினாமா, கூண்டோடு ராஜினாமா. காரணம், ஓய்வு பெற்ற நீதிபதியான ஹேமா கமிஷன் கொடுத்த அறிக்கை. அந்த அறிக்கையில் என்ன இருந்தது, எதற்காக கேரளா திரையுலகத்தில் இவ்வளவு புயலை கிளப்பி இருக்கிறது, அதிலும் மிக முக்கியமாக கேரளா மாநில முதல்வரே இந்த விஷயத்தை குறித்து களத்தில் இறங்கியிருக்காருன்னா அப்படி என்ன அறிக்கை அது? இது எல்லாத்துக்கும் மேல அந்த அறிக்கையின் முடிவில் நமக்கு தோன்றுகின்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே நியாயமாக பொதுவாக தோன்றுகின்ற கேள்வி. அது எல்லாத்தையும் சேர்த்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். ஓய்வு பெற்ற நீதிபதியான ஹேமா என்பவர் தலைமையில் அமைந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையை நம்ம பார்க்கணும்னு சொன்னா, முதலில் எதற்காக இந்த ஹேமா தலைமையிலான கமிட்டி அமைக்கப்பட்டது? 2017ஆம் ஆண்டில் கேரளா நடிகரான திலீப் என்பவர் நடிகை பாவனா என்பவருக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்து அதை வீடியோ படமாக எடுத்த குற்றத்திற்காக திலீப் என்பவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 80 தினங்களுக்கு மேலாக சிறையில் இருந்து அதற்கு பிறகு வெளியில் வந்தார். 2017ஆம் ஆண்டில் நடந்த இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் நடிகை பாவனா பாதிக்கப்பட்டதை போன்று கேரளா திரையுலகத்தில் எவ்வளவு பேர் இதை போல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறிவதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிட்டி ஒன்று அமைக்கப்படுகிறது. அந்த கமிட்டி தீர ஆராய்ந்து விசாரித்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து சுமார் 295 பக்க அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. ஆனால் சமர்ப்பித்த அந்த 295 பக்க அறிக்கையை குறித்து RTI தகவல் மூலமாக விவரங்களை வாங்குறாங்க. அந்த அறிக்கைக்குள்ள என்னென்ன இருக்குன்னு தெரிந்து கொள்வதற்காக RTI மூலம் அந்த அறிக்கையின் உள்ள விவரங்களை கண்டறிந்த பின்னர் 295 பக்க அறிக்கையில் இருந்து சில பக்கங்களை நீக்கிவிட்டு 233 பக்க அறிக்கையை கடந்த 19ஆம் தேதி அன்று சமர்ப்பிக்கிறாங்க கேரளா அரசு. அந்த 233 பக்க அறிக்கை வெளியில் வந்ததை அடுத்துதான் கேரளா திரையுலகில் கடுமையான புயல் வீசியதை போல கலேபரமா இருக்கு. காரணம், வெறும் 15 நபர்கள், முன்னணி நபர்களாக இருக்கும் வெறும் 15 நபர்கள் என்கின்ற ஒரே ஒரு குழு மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக கேரளா திரையுலகத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்டி வச்சுட்டு இருக்காங்க, சர்வாதிகாரம் பண்றாங்க. யார் யாரால் எந்தெந்த நடிகைகள் எந்தெந்த சமயத்தில் பாதிக்கப்பட்டார்கள் என்ற ஒரு விவரங்களை டீட்டெயில்டா அந்த அறிக்கையை வெளிச்சம் போட்டு காட்டுது. ஆனால் அந்த அறிக்கை வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்ற அந்த விவரங்களை நம்ம பக்கம் பக்கமாக புரட்டி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல வரும். அதுக்குள்ள நம்ம போவதற்கு முன்பாக சில விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். முதல்ல எதற்காக இந்த கமிட்டி, எதற்காக இந்த அறிக்கைங்க? கொஞ்ச வருடங்களுக்கு முன்பாக சினிமா துறையில் இப்போ இருக்கிற தலைமுறை இல்லாமல் இதற்கு முன்பாக இருந்த தலைமுறை சமயம்னு வச்சுப்போமே, கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஏதாவது ஒரு தயாரிப்பாளருக்கோ அல்லது இயக்குனருக்கோ நடிகருக்கோ யாராவது ஒரு சில நடிகைக்கோ இதே போல இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பத்திரிகை வாயிலாக ஓப்பனெல்லாம் எழுத மாட்டாங்க, டைரக்டாலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த நடிகரோட பேரு, இந்த டைரக்டரோட பேரு, இந்த ப்ரொடியூசரோட பேரு, இந்த நடிகையோட பேரெல்லாம் டைரக்டாலாம் எழுத மாட்டாங்க. அதற்கென்று சில வரிகள் மட்டும்தான் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு முத்துச்சிதறல், கிசு கிசு துளிகள். நாங்க சொல்றது தினசரி பத்திரிகையெல்லாம் வரோம் இல்லைங்களா, ரொம்ப பிரபலமான பத்திரிகைகள். அந்த பத்திரிகைகளில் வாரத்திற்கு ஒரு முறை சினிமாக்கென்று ஒரு பக்கத்தை ஒதுக்கிடுவாங்க. அந்த பக்கத்துல ஒரு ஓரமா இந்த மாதிரி முத்துச்சிதறல், கிசு கிசு துளிகள்ல எழுதுவாங்க. அது கூட எப்படிங்க, 3 எழுத்து கொண்ட நடிகருக்கும் 5 எழுத்து கொண்ட நடிகைக்கும் அப்படி இப்படி அப்படின்னு எழுதுவாங்க. 13 எழுத்து கொண்ட திரைப்படத்தில் அறிமுகமான புதுமுக 4 எழுத்து கொண்ட நடிகரான 6 எழுத்து கொண்ட நடிகைக்கும் அப்படி எழுதுவாங்க. பிரபல சினிமா தயாரிப்பாளர் குழு கொடுப்பாங்க. சமீபத்தில் அவர் எடுத்த 3 படங்களும் படுதோல்வி அடைந்தது. அந்த சினிமா தயாரிப்பாளருக்கும் அந்த 3 திரைப்படங்கள் நடித்த ஒரு நடிகைக்கும் சம்திங் சம்திங். போன மாதம் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஷூட்டிங் ஸ்பாட்ல துணை நடிகை கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கினாரு. வாய்ப்பு கேட்டு வரும் அனைத்து புதுமுக நடிகைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுப்பதையே தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கும் பிரபல இயக்குனர் வீல தொடங்கி ஏல முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு குழு வேர்டை கொடுத்து இப்படி கிசு கிசு முத்துச்சிதறல்கள் வாயிலாக எழுதுவாங்க. அதே மாதிரி இதை போன்ற செய்திகளை பிரதானப்படுத்தி எழுதுவதற்கென்று சில வார புத்தகம் என்று வரும். சினிமா சம்பந்தப்பட்ட புத்தகம் தான். இப்பவும் அந்த புத்தகம்லாம் வந்துட்டு இருக்கு. நாங்கள் பேரை சொல்ல விரும்பல. இதை போன்ற செய்திகள் வெளியிடுவதற்கென்றே அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அவ்வாறு எழுதப்பட்ட செய்தியின் அடிப்படையில் இவர்களை குறித்து தான் எழுதியிருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி சம்பந்தப்பட்ட நடிகையிடமோ நடிகரிடமோ டைரக்டர்கிட்டவோ ப்ரொடியூசர்கிட்டவோ போயிட்டு, என்னங்க உங்களை பத்தி இந்த மாதிரி எழுதியிருக்காங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா, சேச்சே அப்படிலாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் சும்மா புரளிங்க, கிசு கிசுக்காக எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லை ஒரு சிலர் கடுமையாக இதை போல எழுதுகின்ற கிசு கிசு மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள் மான நஷ்டஈடு வழக்கெல்லாம் போடுவாங்க. இது கேரளா திரையுலகத்தை குறிப்பிட்டு மட்டும் சொல்லலைங்க, அனைத்து மொழி திரையுலகிலும் இதை போல நடக்கிற பிரச்சனையை குறித்து அந்த தலைமுறையில எழுதப்படுகின்ற கிசு கிசு அடிப்படையில் சொல்லப்பட்டது. இன்னும் கொஞ்சம் தலைமுறை பின்னாடி போய் ரொம்ப வருடங்களுக்கு முன்பாக இந்த கிசு கிசுவை குறித்து பார்க்கணும்னு சொன்னா கொலையிலெல்லாம் போய் முடிஞ்சிருக்குங்க.
1944ஆம் ஆண்டு, இப்ப இருக்கிற 2024ஆம் ஆண்டிலிருந்து சுமார் 80 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். 1944ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்று சென்னை புரசைவாக்கத்தில் பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் என்பவர் ஒரு சில நபர்களால் கத்தியால் குத்தப்படுகிறார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் மறுதினமே 1944 நவம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்று கத்தியால் குத்தப்பட்ட மறுதினமே மருத்துவமனையில் இறந்து விடுகிறார். யாரால் இந்த சம்பவம் நிகழ்த்தப்பட்டதுன்ட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணையின் முடிவில் கிட்டத்தட்ட தமிழ் திரையுலகைச் சேர்ந்த மிக பிரபலமானவர்கள் 8 பேரை கைது பண்றாங்க. இந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட அந்த 8 பேர்களில் மிக முக்கியமானவர்கள் 3 பேர் தமிழ் திரையுலகில் கொடிகட்டி பறந்து சூப்பர் ஸ்டாராக அந்த சமயத்தில் இருந்த நடிகர் MK Thyagaraja Bhagavathar, இரண்டாவது கலைவாணர் NS Krishnan, மூன்றாவது இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான ஸ்ரீராமுலு நாயுடு என்பவர். பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் படுகொலை சம்பவத்தின் பின்னணியில் இவங்க தான் இருக்கிறாங்கன்ட்டு கைது செய்யப்பட்டு வழக்கு நீதிமன்றத்தில் போயிருந்தது. சில விசாரணைக்கு பிறகு ஸ்ரீராமுலு என்பவர் நிரபராதி என்று சொல்லி அவரை விடுதலை பண்றாங்க. ஆனால் நடிகர் தியாகராஜ பாகவதரும் மற்றும் நடிகர் கலைவாணர் NS Krishnan 2 பேரும் இந்த கொலை பின்னணியில் இருந்தது நிரூபிக்கப்பட்டு அவங்க 2 பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்குறாங்க. 2 பேருக்கும் நீதிமன்றம் கொடுத்த ஆயுள் தண்டனை எதிர்த்து அப்பீல் பண்றாங்க. செய்யப்பட்ட அந்த அப்பீலையும் பாருங்க, இவர்களுக்கு கொடுத்த ஆயுள் தண்டனை உறுதி பண்றாங்க. சம்பவம் நடந்த 1944 இருந்து இந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த அந்த காலம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்ம இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்ம நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் ஒரு குற்றவாளி செய்த குற்றத்திற்காக நீதிமன்றம் தண்டனை கொடுக்கப்பட்டு கொடுத்த அந்த தண்டனை எதிர்த்து அப்பீல் பண்ணும் போதும் அந்த அப்பீல் சமயத்திலும் அந்த குற்றவாளியோட தண்டனை உறுதிப்படுத்தப்படுகிறது என்று சொல்லும் பொழுது இன்னொரு வழி இருக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல, பிரிவி கவுன்சில். லண்டனில் இயங்கும் அந்த பிரிவி கவுன்சிலுக்கு MK Thyagaraja Bhagavathar Kalaivanar வழக்க அப்பீலுக்கு கொண்டு போறாங்க. 1946ஆம் ஆண்டில் லண்டனில் உள்ள பிரிவி கவுன்சிலுக்கு இந்த வழக்கு சென்றதை அடுத்து பிரிவி கவுன்சில் இந்த வழக்கை தீர விசாரித்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு, இப்ப சென்னை அப்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, இந்த வழக்கை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று. அதற்கு பிறகு லண்டனில் இயங்கும் பிரிவி கவுன்சில் கொடுத்த டைரக்ஷனின் அடிப்படையில் இந்த 2 பேரும் 1947ஆம் ஆண்டில் விடுதலை செய்யப்படுகிறார்கள். என்னங்க அடுத்து கிமு காலத்துக்கு போக போறீங்களான்னு கேட்கலாம். ஏன்னா 2024ஆம் ஆண்டில் ஹேமா கமிட்டி கொடுத்த அறிக்கையை பத்தி பேசுறான்னு சொல்லிட்டு 80 வருஷங்களுக்கு முன்னாடி போய் இந்த லட்சுமிகாந்தன் படுகொலையை குறித்து இவ்வளவு விலாவரியா ஏங்க பேசணும்னு கேட்கலாம். ஒன்றும் கிடையாதுங்க. இந்த லட்சுமிகாந்தன் என்கின்ற பத்திரிகையாளரை எதுக்காக கொலை பண்ணாங்க?
கிசு கிசு எழுதினார்னு சொல்லி. ஆமாங்க, லட்சுமிகாந்தன் என்பவர் 1940ஆம் ஆண்டு சினிமா தூது என்கின்ற ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். அவர் ஆரம்பித்த அந்த சினிமா தூது பத்திரிகையின் மூலம் இதை போல இப்போ இந்த மாதிரி பண்றாங்க அந்த மாதிரி பண்றாங்கன்ட்டு கமிட்டி மூலமாக அறிக்கை வருது இல்லைங்களா? அந்த சமயத்தில் லட்சுமிகாந்தன் அவர் ஆரம்பித்த சினிமா தூது பத்திரிகையின் மூலமாக ஒரு நடிகருக்கும் நடிகைக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு இயக்குனருக்கும் நடிகைக்கும் இதை போலாம் இருக்குன்ட்டு அவருடைய சினிமா தூது பத்திரிகையின் மூலம் எழுதியிருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்து கொண்டிருந்த அந்த சமயம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்ம நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயம், பேப்பர் பற்றாக்குறை, நிறைய பஞ்சம் இருந்தது பேப்பருக்கு. இவர் ஆரம்பிக்கப்பட்ட அந்த சினிமா தூது என்கின்ற பத்திரிகையை அனுமதி வாங்காமல் முறையில்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்னு நிறைய திரையுலகத்தைச் சேர்ந்தவர்கள் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வந்த புகார்களின் அடிப்படையில் லட்சுமிகாந்தன் நடத்தி கொண்டிருந்த அந்த சினிமா தூது பத்திரிகையை மூடுறாங்க. அதை அடுத்து லட்சுமிகாந்தன் என்ன பண்றாரு, ஏற்கனவே ஹிந்து நேசன் என்கின்ற பெயரில் இயங்கி வந்த பத்திரிகையை விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி மேக்சிமம் திரையுலகில் இருக்கும் பிரச்சனையை குறித்து எந்த அளவுக்கு கிழி கிழி கிழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் புதிதாக விலைக்கு வாங்கிய ஹிந்து நேசன் என்கின்ற பத்திரிகையின் மூலமாக வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. கடைசியில பாருங்க, அது மஞ்சள் ஏடு அப்படின்ற ஒரு பட்டியலில் போய் சேருது அந்த பத்திரிகை. அப்பெல்லாம் இந்த மாதிரி செய்திகள் வெளிவரும் பத்திரிகைக்கு மஞ்சள் பத்திரிகை என்று பெயர் உண்டு. அப்படி இருக்கிற மஞ்சள் பத்திரிகைகளின் முன்னோடியாக இருந்தது பாருங்க ஹிந்து நேசன் என்கின்ற பத்திரிகை. லட்சுமிகாந்தன் நடத்திய அந்த இந்து நேசன் பத்திரிகையில் தமிழ் திரையுலகைச் சேர்ந்த நடிகர் நடிகைகளை குறித்து எழுதப்பட்டதன் விளைவுதான் கடைசியில பாருங்க அவரோட கொலையில போய் முடிஞ்சுது. ஏனென்றால் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் கொடிகட்டி பறந்து உயரமான இடத்தில் இருந்த நடிகரான எம்.கே. தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்லாம் போட்டு பாருங்க, நிறைய பக்தி காவியங்கள் நிறைந்த திரைப்படமாக இருக்கும். ஹரிதாஸ் என்கின்ற திரைப்படம் எங்களுடைய தாத்தாவான திரு இளங்கோவன் அவர்கள் எழுதிய திரைப்படம் தான் அது. அந்த ஹரிதாஸ் திரைப்படத்தில் பெண் பித்தர் கதாபாத்திரத்தில் அவர் நடித்திருந்தாலும், ஆனால் இரண்டாம் பகுதியில் அவர் பக்தரை போலத்தான் காட்டியிருப்பாங்க. தியாகராஜ பாகவதர் நடித்த திரைப்படங்களில் பெரும்பாலான திரைப்படங்கள் இப்படித்தான் பக்தி வழியை போற்றும் விதமாக இருக்கும். அப்படி நடித்து பெயர் பெற்று ஓஹோஹோன்னு இருந்த நடிகரை குறித்து இப்படிலாம் எழுதிட்டாரே அப்படின்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான் கொலையில போய் முடிஞ்சதுங்க, கிசு கிசு எழுதினாருன்ட்டு. இதை ஏன் இப்ப ஞாபகப்படுத்துறோம்னா, 2024ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா அவர்கள் தலைமையிலான அமைந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையும் சரி, 1944ஆம் ஆண்டு சுமார் 80 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த இந்த லட்சுமிகாந்தன் பிரச்சனையை குறித்தும் சரி, எல்லா சமயத்திலும் எப்பொழுதுமே அனைத்து மொழி திரையுலகிலும் இதை போன்ற செய்திகள் வந்துனே தான் இருக்குது. ஆனால் அதை போன்று வருகின்ற செய்திகளை ஃபேஸ் பண்ற சமயம் இருக்கு இல்லைங்களா, இந்த காலத்தின் வழி ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்ப இதை போன்று வருகின்ற செய்திகளை ஃபேஸ் பண்ற வழியும் மாறுது பாருங்க.
அன்னைக்கு 1944 ஓஹோன்னு இருந்த என்னை பத்தி இதை போலாம் எழுதிட்டாரப்பா, ஒரு பொண்ணோட கனெக்ட் பண்ணி ஒரு நடிகையோட இந்த மாதிரிலாம் இருக்காருன்னு சொல்லி என் மான மரியாதை போச்சுன்னு சொல்லி எழுதிய பத்திரிகையாளரை கொலை பண்ற வரைக்கும் போனாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் ஆண்டுகள் கழித்து வந்த தலைமுறையை சேர்ந்த நடிகர் நடிகைகளை குறித்து ஏதாவது வந்ததுன்னா சேச்சே அதெல்லாம் கிடையாதுங்க, சும்மா ஏதோ போற போக்கில் எழுதிட்டு போறாங்க, ஸ்கிப் it அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அந்த சமயங்களில் வளர்ந்த மீடியா இருக்கு இல்லைங்களா. இப்ப இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு மீடியாவும் வளரல, விஞ்ஞானமும் இல்லை. ஆனால் அனைத்து விஞ்ஞானங்கள் வளர்ந்து மீடியா உலகமாக மாறிய இப்ப இருக்கிற சினிமா உலகத்தை சேர்ந்தவர்களை குறித்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்திகள் வந்ததுன்னா அடடே இதுவே நமக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி மாதிரி இருக்க, விளம்பரம் மாதிரி இருக்குமே, தெரியாத நபர்களுக்கு கூட இதை போன்ற வருகின்ற செய்தியின் மூலமாக நம்ம முகம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுமேன்னு சொல்லி ஃபேமஸ் பிரபலம் இதை போன்ற வருகின்ற செய்திகளின் மூலமாக நம்ம பிரபலமாகுமேன்னு சொல்லி சில பேர்கள் அமைதியாக இருப்பதும் உண்டு. கேரளா நடிகரான திலீப் என்பவர் போன்றவர்கள் இந்த மாதிரி சம்பவத்தை ஏற்படுத்தி மாட்டிக்கொள்பவர்களும் உண்டு. எது எப்படி நடந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனை கிடையாது, வர விளைவுகள் எல்லாத்தையும் நான் எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ட்டு தைரியமாக சில நடிகைகள் வெளியே வந்து இதை போன்று அமைக்கின்ற கமிட்டி மூலம் உண்மையை சொல்வதும் உண்டு. அவ்வாறு சொல்லப்படுகின்ற உண்மையை மொத்தமாக சேகரித்து ஒரு கமிட்டி அறிக்கை கொடுக்குது இல்லைங்களா. அப்படி கொடுக்கப்படும் அந்த அறிக்கையில தான் கேள்விக்குறின்னு சொன்னோம். அந்த கேள்விக்குறி தான் இந்த இடம். ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா அவர்கள் தலைமையிலான அமைந்த கமிட்டி கொடுத்த இந்த 233 பக்க அறிக்கை இருக்கு இல்லைங்களா. அந்த அறிக்கையில நடிகைகள் பெயரை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இந்த நடிகைகள் இந்தந்த நபர்கள் என்கிட்ட இதை போலாம் தவறா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படி குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த எல்லா நடிகைகள் லிஸ்ட் எடுத்து பாருங்க. உதாரணத்துக்கு ஸ்ரீலேகா மித்ரா என்கின்ற ஒரு நடிகை மலையாள திரைப்பட இயக்குனரான ரஞ்சித் பாலகிருஷ்ணன் என்பவரால் எனக்கு மிகப்பெரிய கசப்பான அனுபவம் ஏற்பட்டது, அவர் எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாரு. இதை போன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்ததை அடுத்து கேரளா மாநில கலாட்சேத்திர அகாடமி தலைவர் பதவியை இயக்குனர் ரஞ்சித் பாலகிருஷ்ணன் ராஜினாமா பண்றாரு. 2024 அவர் ராஜினாமா பண்றாரு. ஆனால் ரஞ்சித் பாலகிருஷ்ணனுடன் இப்படி ஒரு கசப்பான அனுபவம் எனக்கு ஏற்பட்டதுன்ட்டு எப்ப நடந்ததை சொல்றாங்க? 2009ஆம் ஆண்டில் அப்போது வெளியான பலேரி மாணிக்கம் ஒரு பதிர கோல பாத்தக திண்டே கதா என்கின்ற திரைப்பட தயாரிப்பின் போது நடந்த பிரச்சனை குறித்து 2024 சொல்றாங்க. அதை அடுத்து நடிகர் சித்திக் மற்றும் நடிகர் ரியாஸ்கான் இவங்க ரெண்டு பேரால எனக்கு நிறைய பிரச்சனை ஏற்பட்டதுன்ட்டு நடிகை சம்பத் ரேவதி என்பவர் சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டை அடுத்து மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தோட பொதுச் செயலாளர் பதவியில இருந்து சித்திக் ராஜினாமா பண்றாரு. அடுத்து கீதா விஜயன் என்கின்ற நடிகை, இயக்குனர் துளசிதாஸ் என்பவரால் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்தது. எப்பங்க? 1991ஆம் ஆண்டில் நடந்த சம்பவம். இதே போன்றுதான் நிறைய நடிகைகள் இந்த நடிகரால், இந்த இயக்குனரால், இந்த தயாரிப்பாளரால் இந்தந்த சமயத்தில், எப்பங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி இதை போன்று இவ்வாறு நான் பாதிக்கப்பட்டேன்ட்டு அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஒரு சில பட்டியெல்லாம் வந்துருக்குது பாருங்க, யார் யார் எந்தெந்த நடிகைகள் எந்தெந்த யார் யாரை குறித்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி. இவ்வளவு நடிகைகள் இவ்வளவு பேரால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப நடிகர் சங்க தலைவர் என்ன பண்ணினுக்காரு? இதெல்லாம் எதுவுமே நடந்ததுன்னு தெரியாதா? நடக்குதுன்னு தெரியாதா? தெரிந்தும் சும்மா இருக்காரா? சும்மா இருக்கிற அவரு நடிகர் சங்கத்துக்கு எதுக்காக தலைவராக இருக்கணும்? இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாதுன்னு சொன்னதை அடுத்து நடிகர் சங்க தலைவரான மோகன்லால் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்றாரு. இன்றைக்கு மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தில் இருக்கிற அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் பாருங்க, இந்த கமிட்டி அறிக்கை வந்ததை அடுத்து ஒவ்வொருத்தரும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இன்றைக்கு யாருமே இல்லை அந்த சங்கத்தில். இப்போ கேரளா திரையுலகில் இருக்கும் அனைத்து சங்கங்களில் இருந்தும் இப்போ இருக்கிற ஒட்டுமொத்தமான குழு வெளியே போயிட்டு பின்னாடி நாங்க தான் வரணும்ட்டு வேற யாராவது இதற்கு பின்னணியில் இருந்து ஒர்க் பண்றாங்களான்ட்டு வருகின்ற நாட்களில் தெரியும். அது ஒரு ஓரமா தெரிஞ்சுன்னு போடும், தப்பு கிடையாது. இப்போ இந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையில எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும், அது செலிபிரிட்டிஸ் மட்டும் கிடையாது, சாதாரண எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி, நேர்மை, நியாயம் கண்டிப்பாக வழங்கணும். ஒரு பெண் யாரோ ஒருவரால் பாதிக்கப்படுகிறார் என்று சொல்லும் பொழுது அந்த பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நபர் அவர் எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், எவ்வளவு விவிஐபியாக இருந்தாலும் சரி, பாரபட்சம் பார்க்காம பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நபருக்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ பாதிக்கப்படும் சமயத்தில் தான் கத்தணும். இப்போ உதாரணத்திற்கு டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோங்க, உதாரணத்துக்காக சொல்றோம், என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. உதாரணத்திற்கு யாரோ ஒருத்தர் திடீர்னு யாரையோ கைப்பிடிச்சி இழுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி கையை பிடிச்சி இழுக்கிற அந்த சமயத்துல நம்ம கத்துவோமா? இல்லை கொஞ்சம் கேப் விட்டு ஒரு வாரம், ஒரு மாசம், ஒரு வருஷம் இல்லை, ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பொறுத்து ஐயோ அந்த சமயத்துல கத்துவோமா? இவரு என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, எப்பம்மா? போன வாரமா? இல்லைங்க. போன மாசமா? இல்லம்மா. நேத்தா? ஐயோயோ இல்லைங்க. அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் 1991ல 30 35 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் அப்பவே சொல்லுங்க, ஏன் அப்பவே கத்தலைங்க? இந்த நபரால் இந்த மாதிரி தொல்லைகளுக்கு நான் ஆளானேன்னு சொல்லி அப்பவே சொல்லாம கத்தாம 5, 10, 15, 20, 25, 30, 35 வருஷம் பொறுத்து ஒரு கமிட்டி அமைத்த பிறகு அந்த கமிட்டியில வந்து சொல்லணுங்க.
ஆனால் அந்த சமயத்தில் 30 வருஷத்துக்கு முன்னாடி மீடியா பத்திரிகைலாம் அந்த அளவுக்கு வளரல. அப்படியே அந்த சமயத்தில் இருக்கிற பத்திரிகைகள் நாங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் காது கொடுத்து கேட்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது, இப்போ தான் விஞ்ஞானம் வளர்ந்து பத்திரிகை மீடியாலாம் எவ்வளோ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்பே சொல்லாமல் ஏன் இப்போ 2024 சொல்லணுங்க? பாதிக்கப்பட்ட அந்த சமயத்திலேயே இந்த நபரால், இந்த நடிகரால், இந்த டைரக்டரால், இந்த தயாரிப்பாளரால் இதை போல நான் பாதிக்கப்பட்டாங்கன்னு குரல் கொடுத்துட்டு அப்பயே வெளியே வந்தால் யார் தடுக்க போகிறாங்க? யாரும் தடுக்க மாட்டாங்க. வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, வளர்ச்சி, அந்த வளர்ச்சி தடப்பட்டு போயிடும். அதனால் நல்லா வளர்ந்துருவோம். நல்லா வளர்ந்து நமக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி கொண்டு நல்லா செட்டில் ஆகிட்டு நடிப்பு வாய்ப்பெல்லாம் இல்லைன்னு ஒரு சமயத்தில் ரிட்டையர்ட் ஆகிடுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த சமயத்தில் ஒரு விளம்பரத்துக்காக நம்ம இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லுவோமே, தப்பு கிடையாது. வளர்ச்சி என்கின்ற ஒரு இடத்தை பார்க்குற அந்த நேரத்தில் நம்ம ஓஹோன்னு வளர வேண்டிய அந்த சமயத்தில் இதை போல இந்த மாதிரிலாம் இவ்வாறு இந்த நபரால் பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிற பட்சத்தில் நடக்குதோ இல்லையோ, இல்லை ஒருவேளை நடந்திருக்குமோன்னு கூட வச்சுப்போமே, அப்படி நடந்திருந்த சமயத்தில் கூட நம்ம சொன்னால் எங்க நம்ம வளர்ச்சி பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்ற ஒரு காரணத்திற்காக ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் நடந்த பிரச்சனையை எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு ஒரு 20-25 வருஷம் பொறுத்து நம்ம லைஃப் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் சும்மா சொல்லுவோம் அப்படின்னு இப்போ சொல்கிறீங்களான்ட்டு நாங்கள் கேட்கலங்க. நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? ஒருவேளை இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா? வெயிட் பண்ணி ஆற அமர்ந்து ஒரு 20-25 வருஷம் பொறுத்து எனக்கும் இதை போல நடந்திருக்கேன்ட்டு சொல்கிறாங்களோன்ட்டு எல்லாருக்கும் சந்தேகம் வரும் இல்லைங்களா? என்ன கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் இல்லையான்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நியாயத்தை நியாயமான முறையில் சொல்லணும்னு சொன்னாலும் அதற்கென்று ஒரு நேரம் காலம் இருக்கு இல்லைங்களா? அதை எல்லாத்தையும் கடந்து பிரபலமான பிறகு வேற வழியே இல்லை, நம்ம ரிட்டையர்ட் ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு திடீரென்று இப்போ உதாரணத்துக்கு பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் விசித்ரா அவர்கள் சொன்னாங்களே, எந்த சமயத்திலோ ஏதோ ஒரு திரைப்படம் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் பாலகிருஷ்ணா அவர்கள் நடிகர் பெயரை குறிப்பில்லை, அவரால் தான் இந்த மாதிரி நான் பிரச்சனையை அடைந்தேன்ட்டு சில பல குழுவெல்லாம் கொடுத்து சொன்னாங்களே, அந்த சமயத்திலே சொல்லாம இத்தனை ஆண்டுகள் கழித்து பிக் பாஸ் ப்ரோக்ராம் மூலமாக ஏங்க சொல்லணும்? ஏன் இந்த மாதிரி சமயத்திலே தான் சொல்லணுன்ற ஒரு வைராக்கியத்தோட குறிக்கோளோட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியல. ஒருவேளை ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் பதிவு பண்ணும்போது இதுக்கு பின்னாடி ஏன் இந்த சமயத்தில் சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை உங்களுக்காக தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், தப்பு கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.